வணக்கம். வாங்க, இன்னைக்கு நாம ரொம்பவே ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை பத்தி பார்க்கலாம். அதாவது காலத்தால் அழியாத பழங்கால ஞானத்தையும் இன்னைக்கு இருக்கிற லேட்டஸ்ட் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் டெக்னாலஜியும் ஒன்னா சேர்த்தா என்ன ஆகும், அதை பத்தி தான் இந்த முழு விவரமும்.
சரி, முதல்ல இந்த ஒரு கேள்வியில இருந்து ஆரம்பிப்போம். இது நம்ம எல்லாருக்குமே தோன்ற ஒரு விஷயம் இல்லையா? நாலேஜ் கூடிக்கிட்டே போகுது, கையில இருக்கிற போன்ல உலகமே இருக்கு, ஆனா மனசுல இருக்கிற நிம்மதி மட்டும் ஏன் குறைஞ்சிக்கிட்டே போகுது?
நம்மளோட இந்த வேகமான டிஜிட்டல் உலகத்துல ஸ்ட்ரெஸ், கன்ஃபியூஷன் இதெல்லாம் சகஜமாகிடுச்சு. இப்போ நாம பார்க்க போற இந்த ப்ராஜெக்டோட முக்கியமான நோக்கமே இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கண்டுபிடிக்கிறது தான். இது வெறும் தனிப்பட்ட பிரச்சனை இல்ல, இது ஒரு மாடர்ன் காலத்தோட பெரிய சவால்.
இன்னைக்கு இதுதான் நிஜம். வாழ்க்கை ரொம்ப காம்ப்ளெக்ஸா இருக்கு, சுத்தி இவ்ளோ சத்தம். இதுக்கு நடுவுல ஒரு நிமிஷம் நிம்மதியா தெளிவா இருக்கிறதுக்கே நாம ஒரு பெரிய போராட்டமே நடத்த வேண்டியிருக்கு.
சரி, இப்போ இருக்கிற இந்த மாதிரி ஒரு மாடர்ன் பிரச்சனைக்கு சொல்யூஷன் எங்க இருந்து வருதுன்னு நினைக்கிறீங்க? நீங்க நம்பவே மாட்டீங்க, பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்து வருது. ஆமாங்க, நாம பேசுற அந்த பழங்கால புதையல் தான் திருவாசகம், மாணிக்க வாசகர் எழுதுனது. இது வெறும் பாட்டுங்கன்னு நினைச்சிடாதீங்க. பல தலைமுறையா மன அமைதிக்கு வழிகாட்டிட்டு வர்ற ஒரு ஞான கடல்.
ரெண்டாயிரம் வருஷம் சும்மா யோசிச்சு பாருங்களேன். எத்தனையோ சாம்ராஜ்யங்கள் வந்திருக்கு, போயிருக்கு, டெக்னாலஜி எங்கேயோ போயிடுச்சு. ஆனா இதுல சொல்லியிருக்கிற வாழ்க்கைக்கான தத்துவங்கள் அது மட்டும் இன்னைக்கும் அப்படியே பொருந்துது.
இந்த ஒரு வரிய கேட்டாலே போதும், திருவாசகத்திற்கு உருகார் ஒரு வாசகத்திற்கும் உருகார். நம்ம தமிழ் பண்பாட்டுல இதுக்கு எவ்ளோ பெரிய இடம் இருக்கு, இது எவ்ளோ உணர்வுபூர்வமான ஒரு விஷயம்னு புரிஞ்சுக்கலாம். சிம்பிளா சொல்லணும்னா இது மனச உருக்குற சக்தி வாய்ந்தது. ஆனா இங்கதான் ஒரு பெரிய கேள்வி வருது. எப்படி ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எழுதின ஒரு கவிதை இன்னைக்கு நம்மளுடைய டிஜிட்டல் லைஃப் பிரச்சனைகளுக்கு எப்படி ஹெல்ப் பண்ண முடியும்? அதுக்கான பதில் ஆச்சரியமா இருக்கு, ஆனா டெக்னாலஜிலேயே இருக்கு.
இதோட ஐடியாவே இதுதாங்க. பழசோட ஆழத்தையும் புதுசோட வேகத்தையும் ஒன்னா சேர்க்கிறது. அதாவது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அதாவது ஏஐயை வச்சு இந்த பழங்கால ஞானத்தை எல்லாருக்கும் புரியுற மாதிரி சுலபமா கொண்டு போய் சேர்க்கறது தான் இந்த முயற்சி.
இது வெறும் புக்கை படிக்கிற மாதிரி இல்ல. ஏஐ டெக்னாலஜி மூலமா இந்த அனுபவத்தையே வேற லெவலுக்கு கொண்டு போறாங்க. அந்த பாட்டோட உணர்வுக்கு ஏத்த மாதிரி ஒரு மியூசிக், அதோட அர்த்தத்தை விளக்குற மாதிரி ஒரு படம், இப்படி நம்மளோட எல்லா சென்ஸையும் யூஸ் பண்ணி அந்த ஞானத்தை உணர வைக்கிறாங்க.
சோ இது ஒரு முழுமையான அனுபவம். எப்படி வேலை செய்யுதுன்னு பார்க்கலாமா? முதல்ல திருவாசகத்துல இருந்து ஒரு பாட்டை செலக்ட் பண்றீங்க. உடனே அந்த பாட்டோட ஃபீலுக்கு ஏத்த மாதிரி ஏஐ ஒரு மியூசிக் ப்ளே பண்ணும். அப்புறம் அதோட அர்த்தத்தை விளக்குற ஒரு ஏஐ இமேஜ் வரும். அதுக்கப்புறம் சிம்பிளான தமிழ்ல ஒரு விளக்கம். கடைசியா இந்த ஞானத்தை நம்ம டெய்லி லைஃப்ல எப்படி அப்ளை பண்றதுன்னு ஒரு டிப்ஸ். பாத்தீங்களா? ஒவ்வொரு ஸ்டெப்புமே நம்மள மாதிரி ஆளுங்களுக்காகவே யோசிச்சு பண்ணியிருக்காங்க.
சரி, இதெல்லாம் கேட்க நல்லா இருக்கு. ஆனா இது யாருக்கு யூஸ் ஆகும்? நிஜ வாழ்க்கையில இது எப்படி உதவ போகுது? வாங்க அதை பார்க்கலாம்.
முதல்ல பிசினஸ் பண்றவங்கள எடுத்துக்கலாம். டெய்லி ரிஸ்க், பிரஷர், முக்கியமான முடிவுகள், இப்படி ஒரு டென்ஷனான சூழல்ல வேலை செய்யும்போது வெறும் லாபத்தை மட்டும் பார்க்காம மன நிம்மதியோட எப்படி சரியான முடிவுகளை எடுக்கிறதுன்னு இது வழிகாட்டும்.
அவங்க மனசுல எப்பவும் ஓடுற கேள்வி இதுதான். மனசு ஒரே கன்ஃபியூஷனா இருக்கும்போது எப்படி ஒரு தெளிவான முடிவெடுக்கிறது? இதுக்கான பதில தேட இந்த டூல் உதவுது.
அடுத்தது பெற்றோர்கள். ஒரு பக்கம் பசங்களை வழி நடத்தணும், இன்னொரு பக்கம் குடும்ப பொறுப்புகள். இது எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்றது எவ்வளோ பெரிய சவால்னு எல்லாருக்குமே தெரியும். அந்த சவாலை இது புரிஞ்சுக்குது.
கோவம், பயம், பிரஷர் இந்த மாதிரி நெகட்டிவ் எமோஷன்ஸ் எல்லாம் தாண்டி ஒரு பாசிட்டிவான அமைதியான குடும்பத்தை எப்படி உருவாக்குறது, அதுக்கு பிராக்டிக்கலான வழிகளை சொல்றது தான் இதோட நோக்கம். அடுத்து நம்ம யூத், மாணவர்கள், இளைஞர்கள் என் லைஃப் எங்க போகுதுனே தெரியலையேன்னு ஒரு குழப்பத்துல இருப்பாங்க இல்லையா? அவங்களுக்கு ஒரு கைடா, ஒரு மென்டரா இருக்க இது முயற்சி பண்ணுது.
இங்க விஷயம் மார்க் வாங்குறதோ இல்ல நல்ல வேலைக்கு போறதோ மட்டும் இல்ல. அதையெல்லாம் தாண்டி நமக்கான பாதை எது, நம்மளோட உண்மையான மதிப்பு என்னன்னு அவங்களே கண்டுபிடிக்கிறதுக்கு இது ஒரு துண்டுகோலா இருக்கும்.
சரி, இந்த மொத்த கான்செப்டுக்கு பின்னாடி ஒரு ரொம்பவே தனித்துவமான ஒரு பிலாசபி இருக்கு. இத உருவாக்குனவர் அதை தன்னோட ப்ளூ பிரிண்ட் இல்லனா வரைபடம் சொல்றாரு. அது என்னன்னு கொஞ்சம் பார்ப்போம்.
நான் ஒரு மார்க்கெட்டர் இல்ல, முயற்சி மேல நம்பிக்கை வச்ச ஒரு தமிழன். இந்த ஒரு வரியே போதும். இது ஏதோ காசுக்காக பண்ற ப்ராஜெக்ட் இல்ல, இது ஒரு பேஷனேட் முயற்சிங்கிறது நல்லாவே புரியுது.
பழைய ஞானம் பிளஸ் புதிய டெக்னாலஜி ஈக்குவல்ஸ் புதிய வெற்றி. இந்த ஒரு ஃபார்முலால தான் இந்த முழு ப்ராஜெக்டோட ஆன்மாலே இருக்கு. காலத்தால் அழியாத அறிவை இன்னைக்கு இருக்கிற டூல்ஸோட சேர்த்து ஒரு புது வழியை கண்டுபிடிக்கிறது தான்.
இங்க முக்கியமான விஷயம் என்னன்னா, நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதோ அறிவை வளர்த்துக்கிறதோ இல்ல, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அல்டிமேட் கோல் என்னன்னா, நம்ம வாழ்க்கையில இருக்கிற குழப்பங்களை நீக்கி ஒரு தெளிவை கொண்டு வர்றது தான். அதுதானே உண்மையான ஞானம். அதனால கடைசியா அவங்க சொல்ற மெசேஜ் ரொம்ப சிம்பிள். படிக்காதீங்க, புரிஞ்சுக்கிட்டு வாழுங்க. அதாவது இதையெல்லாம் வெறும் தகவலா பார்க்காம அதை உணர்ந்து அனுபவிச்சு நம்ம வாழ்க்கையோட ஒரு பகுதியா மாத்திக்கணும்.
சரி, இந்த ஒரு கேள்வியோட இந்த பதிவை முடிச்சுக்கலாம். ரெண்டாயிரம் வருஷம் பழமையான ஒரு ஞானம் உங்களோட எதிர்காலத்தை மாத்துறதுக்கான ஒரு சாவியா இருக்க முடியுமா? யோசிச்சு பாருங்க.